புதுக்கோட்டை ஜெகபர் அலி அவர்கள் இல்லத்தில் 100க்கும் மேற்பட்ட அமைப்புகளை சார்ந்தவர்கள், சமூக ஆர்வலர்கள் சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் நண்பர்களே, உங்கள் வழக்கறிஞர் நல்வினை விஸ்வராஜ். நம்முடைய புதுக்கோட்டை சார்ந்த சூழல் போராளி ஜெகபர் அலி அவர்கள் கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடி தன்னுடைய இன்னுயிரை தியாகம் செய்திருக்கின்றார். மரியாதைக்குரிய ஜெகபர் அலி அவர்களுடைய இல்லத்தில் எதிர்வரும் 9ஆம் தேதி காலை 10 மணி அளவில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 100க்கும் மேற்பட்ட இயக்கங்கள், அமைப்புகள், சமூக அக்கறை கொண்ட அமைப்புகளை சார்ந்தவர்கள், அதனுடைய பிரதிநிதிகள் காலை 10 மணி அளவில் ஜெகபர் அலி அவருடைய இல்லத்தில் அவருடைய குடும்பத்தாரை சந்தித்து ஆறுதல் சொல்வதோடு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக ஆலோசித்து அங்கிருந்து முடிவுகளை எடுக்க இருக்கின்றோம். தொடர்ச்சியாக ஜெகபர் அலி அவருடைய மரணத்திற்கு நியாயம் பெறுவது, அவர் விட்டு சென்ற பணிகளை மற்ற சமூக அக்கறையுள்ள இயக்கங்களோடு, அமைப்புகளோடு இணைந்து இந்த விஷயத்தை கொண்டு செல்வது தொடர்பாக ஜெகபர் அலி அவர்கள் உயிர் தியாகம் செய்த இடத்தில் முடிவெடுத்து சபதம் ஏற்க இருக்கின்றோம். வாய்ப்புள்ள அனைத்து தோழமைகளும் எதிர்வரும் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை புதுக்கோட்டை திருமங்கலம் அருகே இருக்கக்கூடிய ஜெகபர் அலி அவர்களின் இல்லத்தில் திரள வேண்டும். காலை 9 மணி அளவில் திருமயம் பழைய நீதிமன்றம், தற்பொழுது வட்டாட்சியர் அலுவலகம், அந்த பகுதியில் 10 ரூபாய் இயக்கத்தின் நிர்வாகிகள் இணைகின்றோம். அங்கிருந்து இணைந்து ஒன்று சேர்ந்து ஜெகபர் அலி அவருடைய இல்லத்திற்கு செல்லக்கூடிய வகையில் 10 ரூபாய் சார்ந்தவர்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்துடைய செயலாளர் தினேஷ் பாபு, வழக்கறிஞர் 10 ரூபாய் மாநில துணை பொதுச்செயலாளர் தணிக்கைவேல் மற்றும் நம்முடைய நிர்வாகிகள் 10 ரூபாய் நிர்வாகிகளை ஒருங்கிணைத்து இந்த நிகழ்வில் பங்கேற்பது தொடர்பான பணிகளை செய்து வருகின்றார்கள். இதனுடைய பின் தொடர்ச்சியாக எதிர்வரும் 22ஆம் தேதி காலை 10 மணி அளவில் சென்னை RR ஸ்டேடியத்தில் 10 ரூபாய் இயக்கம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்ட போராட்டம், ஜெகபர் அலி அவர்களுக்கு நீதி கேட்டு, விட்டல்குமார் படுகொலைக்கு நீதி கேட்டு, ஜெகநாதன் படுகொலைக்கு நீதி கேட்டு தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து சமூக ஆர்வலர்கள், தகவல் ஆர்வலர்கள் தாக்கப்படுவது, மிரட்டப்படுவது, படுகொலை செய்யப்படுவதை கண்டித்து இனி ஒரு ரத்தம் சிந்தும் நிகழ்ச்சி தமிழகத்தில் நடக்கக்கூடாத வகையில் மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க கோரி எதிர்வரும் 22ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10 மணி அளவில் RR stadium, Chennai Rajaratnam stadium முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்ட போராட்டத்தை நடத்த இருக்கின்றோம். இந்த போராட்டத்தை மரியாதைக்குரிய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் ML Ravi அவர்கள் துவக்கி வைக்க இருக்கின்றார். தமிழகம் முழுவதும் உள்ள சமூக அக்கறை கொண்ட சமூக ஆர்வலர்கள், பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்று கண்டன உரை நிகழ்த்த இருக்கின்றார்கள். ML Ravi அவர்களை இந்த போராட்டத்தை துவக்கி வைப்பதற்கு நாம் அழைத்திருப்பதன் நோக்கம், கரூர் மாவட்டத்தில் முதலைப்பட்டி என்ற கிராமத்தில் ஏரியை மீட்பதற்காக, குளத்தை மீட்பதற்காக போராடிய தந்தை மகன் இருவரும் வெட்டி கொல்லப்பட்டார்கள். இந்த வழக்கு எப்படி ஜெகபர் அலி உயிர் தியாகம் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் பேசப்படுகின்றதோ, போற்றப்படுகின்றதோ, எப்படி ஜெகநாதன் கரூர் பரமத்தியிலே சூழல் போராளி, கல்குவாரிக்கு எதிராக போராடிய ஜெகநாதன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது எப்படி தமிழகம் முழுவதும் பேசப்பட்டதோ, அப்படி முதலைப்பட்டியில் இந்த இரட்டை கொலை வழக்கு மிக பரபரப்பாக பேசப்பட்டது. எப்படி அடுத்த பிரச்சனைகள் வந்தபோது அரசியல் கட்சிகள் எல்லாம் பழைய பிரச்சனையை மறந்து விடுவார்களோ, மீடியாக்கள் பழைய பிரச்சனையை மறந்து விடுவார்களோ, அதே போல் சமூக அக்கறை கொண்டவர்களும் அடுத்த விஷயம் வந்தவுடன் முந்தைய விஷயங்களை மறந்து விடுவது போல் முதலைப்பட்டி இரட்டை கொலை வழக்கை மறந்துவிட்டோம். தந்தை மகன் இருவருடைய மரணத்திற்கு நியாயம் கேட்டு போராட வேண்டிய சமூக ஆர்வலர்கள், அந்த வழக்கை கண்காணிக்க வேண்டிய சமூக அக்கறை கொண்ட நாம் எல்லாம் மறந்துவிட்டோம். ஆனால் நம்முடைய மேட்டூர் முல்லைவேந்தன் சமூக ஆர்வலர் பாதுகாப்பு இயக்கத்துடைய தலைவர் முதலைப்பட்டி கிராமத்தில் சென்று அந்த தந்தை மகன் வெட்டி கொல்லப்பட்ட குடும்பத்தாருக்கு ஆறுதல் தெரிவித்து அவர்களோடு நீதி கேட்கும் பயணத்திலே தொடர்ச்சியாக சேர்ந்தால், அந்த வழக்கை பொறுத்தவரை நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றத்துடைய வழக்கறிஞர் ML Ravi அவர்களும் அவரோடு மூத்த வழக்கறிஞர்களும் இந்த வழக்கில் குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கும் வரை மிக கடுமையாக போராடினார்கள். எப்படி ஜெகபர் அலி வழக்கில் நாம் எல்லாம் இணைந்திருக்கின்றோமோ அப்படி ஒரு ஆதரவு வாய்ப்பு எதுவும் முதலைப்பட்டி இரட்டை கொலை வழக்கில் நம்முடைய வழக்கறிஞர் ML Ravi அவர்கள் கிடைக்கவே இல்லை. சென்னையிலிருந்து வழக்கறிஞர் ML Ravi அவர்களும் மூத்த வழக்கறிஞர்களும் வயதான வழக்கறிஞர்கள் இருவரும் மரியாதைக்குரிய சிவஞானம் போட்ட 90 வயதை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர் இவரெல்லாம் ஒவ்வொரு வாய்தாவிற்கும் சென்னையிலிருந்து கிளம்பி கரூர் வந்து விடுவார்கள். கரூரில் அவர்கள் இந்த வழக்கை நடத்துவது நீதிமன்றம் செல்வதற்கு முன்பு அவர்கள் பட்ட கஷ்டங்கள் துயரங்கள் என்பதை இங்கே பதிவு செய்தே ஆக வேண்டும். ரயில்வே ஸ்டேஷன்லேயே குளிச்சுட்டு தயாராகிட்டு நேராக கோர்ட்டுக்கு போவாங்க.
அந்த அளவிற்கு அவர்களுக்கு எந்த ஒரு ஆதரவும் அவர்களை வரவேற்று அவர்களை உபசரித்து அவர்களோடு நிற்பதற்கு ஒருவர் கூட அங்கு இல்லாத சூழலில் மிகப்பெரிய தியாகத்தை மரியாதைக்குரிய எம்.எல். ரவி அவர்கள் அவருடைய அணியினை சார்ந்தவர் செய்து முதலைப்பட்டி இரட்டை கொலை வழக்கில் ஏரியை மீட்பதற்காக, குளத்தை மீட்பதற்காக போராடிய தந்தை மகனுடைய உயிர் பலிக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள், நல்ல தீர்ப்பினை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள், தண்டனை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த போராட்டத்தை மரியாதைக்குரிய எம்.எல். ரவி அவர்களை துவக்கி வைப்பதற்கு நாம் அழைத்திருக்கின்றோம். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சமூக அக்கறை கொண்டவர்கள், சமூக ஆர்வலர்கள் வரும் 22ஆம் தேதி சென்னை ஆர்ஆர் ஸ்டேடியத்தில் கூடி நம்முடைய கண்டனங்களை பதிவு செய்வோம். இதற்கிடையே எதிர்வரும் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஜெகபர் அலியினுடைய உயிர் நீத்த மண்ணில் சபதம் ஏற்கின்றோம். அடுத்த கட்ட நிகழ்வுகளை மற்ற தோழமைகளோடு முடிவு செய்து கலந்தாலோசித்து ஞாயிற்றுக்கிழமை ஜெகபர் அலி தொடர்பான முடிவுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். 10 ரூபாய் இயக்கத்தை பொறுத்தவரை சமூக ஆர்வலர்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் அவர்கள் சார்ந்த பாதிப்பிற்கு நியாயம் கிடைப்பதற்கு தொடர்ந்து சட்ட ஆயுதமேந்தி போராடி கொண்டிருக்கும். அதே நேரத்தில் கள போராட்டங்களை தொடர்ந்து நடத்தும். இன்றைக்கு இந்த நிகழ்வு தொடர்பான செய்தி வெளியிட்ட போது ஒரு சில நண்பர்கள் என்னோட வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்த கேள்வி, 10 ரூபாய்க்கும் கல்குவாரி போன்ற விஷயங்களை, மணல் குவாரி போன்ற பிரச்சனைகளை கையில் எடுக்கக்கூடாது. 10 ரூபாய்க்கு சார்ந்த உறுப்பினர்கள், 10 ரூபாய்க்கு பொறுப்பாளர்கள் அவருடைய பகுதியில் கல்குவாரி, மணல் குவாரி போன்ற விஷயங்களை எடுக்கக்கூடாது. அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் போன்ற மிகப்பெரிய பலமான நபர்கள் செய்த ஊழல் பிரச்சனைகளை கையில் எடுக்கக்கூடாது என்று சொல்லுவீர்களே, பயிற்சி வகுப்பில் ஒவ்வொன்றிலும் மிக தெளிவாக வழிகாட்டி கொண்டிருக்கின்றீர்களே, எப்படி கல்குவாரிக்காக போராடிய கரூர் ஜெகநாதன் பிரச்சனையில் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள், ஜெகபர் அலியினுடைய மரணத்தில் நியாயம் கேட்டு செல்கின்றீர்களே, கல்குவாரி பிரச்சனை எடுக்கக்கூடாது என்று சொன்ன நீங்கள் நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டீர்களா என்ற கேள்வியை என்னிடம் கேட்டிருந்தார்கள். 10 ரூபாய் இயக்கத்தை பொறுத்தவரை மிக தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்கள் ஊரில் பாதிக்கப்பட்ட கல்குவாரியால், மணல் குவாரியால், இயற்கை சூழல் பாதிப்பால் பாதிக்கப்பட்ட கிராமத்தில் இருப்பவர்கள் தனி மனிதனாக அந்த பிரச்சனையை கையில் எடுக்காமல் குழுவாக ஊர் மக்களோடு இணைந்து, பாதிக்கப்பட்ட மக்களோடு இணைந்து குழுவாக அணியாக சேர்ந்து அந்த பிரச்சனையை கையில் எடுக்கின்ற பொழுது பாதிப்புகள் குறைவாக இருக்கும். அப்படிப்பட்ட முன்னெடுப்புகளை எடுப்பதற்கு 10 ரூபாய் இயக்கம் ஆதரவளிக்கின்றது. தனிநபராக கல்குவாரி போன்ற, மணல் குவாரி போன்ற மிகப்பெரிய பிரச்சனைகளை கையில் எடுக்கின்ற பொழுது பாதிப்புகள் அந்த தனிநபருக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் ஏற்படுகிறது. இந்த இழப்புகளை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு கல்குவாரி உரிமையாளர் கிடைக்கக்கூடிய பாதுகாப்பு என்பது பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு ஆளுங்கட்சியின் ஆதரவு, எதிர்கட்சியின் ஆதரவு, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியின் ஆதரவு, லெட்டர்பேடு கட்சியின் ஆதரவு, மீடியா ஆதரவு, அரசு அதிகாரிகளுடைய ஆதரவு, எல்லா வகையான ஆதரவும் இந்த திருடர்களுக்கு சமூக விரோதிகளுக்கு கிடைக்கின்றது. போராடக்கூடிய நம்முடைய சமூக ஆர்வலருக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவு என்ன என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த துணிச்சல், மன உறுதியை தவிர வேற எந்த பாதுகாப்பும் இல்லாமல் நம்முடைய தோழமைகள் தொடர்ந்து போராடுகின்றார்கள். இதை தான் சொல்கின்றோம், ஒரு ஜெகபர் அலியை கொன்று விட்டால் அந்த கல்குவாரி பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று RR மைன்ஸுடைய உரிமையாளர்கள் நினைத்த எண்ணம் வருவதற்கு காரணம், ஜெகபர் அலி என்ற ஒரு தனி மனிதன் போராடி கொண்டிருக்கின்றார். இவரை ஒழித்து விட்டால் இந்த பிரச்சனை முடிந்துவிடும் என்கின்ற எண்ணம் கல்குவாரி ஓனருக்கு, கல்குவாரி உரிமையாளருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கு காரணம் என்னவென்று பார்க்கின்ற பொழுது உளவியல் ரீதியாக ஒரு விஷயம் இருக்கின்றது. கல்குவாரி புதுக்கோட்டை மாவட்டத்தில் உடைக்கப்பட்ட கல் திருச்சிக்கு செல்கின்றது, சென்னைக்கு செல்கின்றது, கேரளாவிற்கு, கர்நாடகாவிற்கு கடத்தப்படுகின்றது. இந்த கல்குவாரியில் திருடப்படக்கூடிய கனிம வளம் முழுக்க முழுக்க போலி ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டு வெளி மாநிலங்களுக்கு, வெளி மாவட்டங்களுக்கு அனுப்பப்படுகின்றது. இது அனைத்தும் வருவாய்த்துறைக்கு தெரியும். அந்த கிராமத்தில் உள்ள கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர், வட்டாட்சியர், கோட்டாட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர், மாவட்ட ஆட்சியர் இவர்கள் அனைவருக்கும் தெரியும். கனிமவளத்துறையை பொறுத்தவரை அந்த கனிமவளத்துறையில் உள்ள அனைத்து அதிகாரிகளுக்கும் அந்த ஆவணங்கள் போலி ஆவணங்கள், அந்த கல்குவாரி சட்டவிரோதமான கல்குவாரி என்கின்ற விஷயங்கள் அனைத்தும் தெரிந்துதான் அவர்கள் அனுமதிக்கின்றார்கள். வாகனத்தில் ஏற்றப்பட்ட கனிம வளம் அந்த மாவட்டத்திற்கு வெளியே செல்கின்ற பொழுது, வெளிமாநிலத்துக்கு செல்கின்ற பொழுது உள்ளூர் காவல்துறையில் ஆரம்பித்து இந்த கனிம வளம் எந்த பகுதிக்கு கொள்ளையடிக்கப்படுகிறதோ, கொண்டு செல்லப்படுகின்றதோ அந்த பகுதியில் உள்ள அனைத்து அதிகாரிகளுக்கும் தெரிந்துதான் செல்கின்றது. இதற்கு நுண்ணறிவு பிரிவு, பல்வேறு சிறப்பு பிரிவுகள் எல்லாம் வைத்து இந்த கனிம வள கொள்ளையை தடுப்பதற்காக வைத்திருப்பதாக சொல்கின்றார்கள். இவர்கள் அனைவருக்கும் தெரிந்துதான் இந்த கனிம வள கொள்ளை நடக்கின்றது. பச்சையாக சொல்ல வேண்டுமானால் எல்லா பயலுக்கும் மாமூல் கொடுத்து தான் இந்த கனிம வள கொள்ளை நடக்குது. இந்த கனிம வள கொள்ளையை நடத்தக்கூடிய சமூக விரோதிகள் நினைக்கக்கூடியது, அதிகாரிகள் எல்லாமே நம்ம பாக்கெட்ல இருக்காங்க, காவல்துறை நம்ம பாக்கெட்ல இருக்கு, ஆட்சியாளர்கள் நம்முடைய பாக்கெட்ல இருக்காங்க, எதிர்கட்சி சார்ந்தவர் நம்ம கிட்ட மாமூல் வாங்கிட்டு இருக்காங்க, எம்எல்ஏ நம்ம கிட்ட தான் தேர்தல் நிதி வாங்கிட்டு போனான், எம்பி நம்ம கிட்ட தான் நிதி வாங்கிட்டு போனான், அடுத்த எலெக்ஷன் நம்ம தான் நிதி வாங்கிட்டு வருவான், நம்ம மாசான இவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோம், எல்லாருமே நம்ம பாக்கெட்ல இருக்காங்க, இந்த ஒரு ஜெகபர் அலி பென்ஷன் போட்டுட்டு இருக்கிறான், இவனை தட்டிட்டா இவனை தூக்கிட்டா, ஒரு ஜெகநாதன் பென்ஷன் போட்டுட்டு இருக்கான், இவனை தட்டிட்டா தூக்கிட்டா, ஒரு விட்டல்குமார் பெட்டிஷன் போட்டுட்டு இவனை தட்டிட்டா தூக்கிட்டா பிரச்சனை முடிஞ்சு போயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதை மாற்றி நாம் ஒரு அணியாக, ஒரு கும்பலாக, ஒரு 10 பேர் பெட்டிஷன் போடுறாங்க, 20 பேர் பெட்டிஷன் போடுறாங்க, 50 பேர் பெட்டிஷன் போடுறாங்க, 100 பேர் பெட்டிஷன் போடுறாங்க, ஒருத்தரை முடிச்சா பிரச்சனை முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிற எண்ணம் வராமல், சமூக விரோதிகளுக்கு அப்படிப்பட்ட எண்ணம் வராமல் ஒரு அணியாக செயல்படுகின்ற பொழுது, ஒரு டீமா செயல்படுகின்ற பொழுது இப்படிப்பட்ட இழப்பு பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு குறைவாக இருக்கும். இதில் வெற்றி கிடைக்குமா என்று பார்த்தா வெற்றி கிடைக்கும் என்று நான் சொல்லல, பாதிப்பு இல்லாமல் இருக்கும். இந்த அணியாக செய்கின்ற பொழுது சமூக விரோதிகள், கல்குவாரி உரிமையாளர்களுடைய பார்வை எப்படி இருக்கும் என்றால், ஒரு தட்டினா பிரச்சனை முடியாது, அதிகாரிகளுக்கு கொடுக்குற லஞ்சத்தை அதிகமாக கொடுத்து காப்பாத்திக்கலாம், இவங்க எங்க பெட்டிஷன் போட்டாலும் இந்த அதிகாரிகள் தான் வரப்போகுது, இவன் ஹைகோர்ட் போனாலும் சுப்ரீம் கோர்ட் போனாலும் என்ன தீர்ப்பு கொடுத்தாலும் நம்ம அதிகாரி இருக்காங்க காப்பாற்றுவாங்க, நம்ம அரசியல்வாதிகள் காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற எண்ணத்துல அதிகமாக லஞ்சம் கொடுத்து இந்த பிரச்சனையிலிருந்து அவர்களை தற்காலிகமாக காப்பாற்றிக் கொள்வார்கள். ஆனால் உறுதியாக நிதானமாக போராடுகின்ற பொழுது இறுதி முடிவு நியாயம் வெற்றி பெறும். அப்பொழுது இந்த சமூக விரோதிகளை காப்பாற்றுவதற்கு எந்த அரசியல்வாதியும், எந்த அதிகாரியும், எந்த காவல்துறை சார்ந்தவரும் வரமாட்டார். அனைவரும் இவருக்கு எதிராக இவருடைய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செய்து இவரை சிறைக்கு அனுப்பி கனிம வள கொள்ளைக்கு ஏற்பட்ட இழப்பீட்டினை பெறாமல் விடமாட்டார்கள். அப்படிப்பட்ட சூழல் நிச்சயமாக ஏற்படும். ஆனால் நீண்ட கால போராட்டம் நடத்த வேண்டியதாக இருக்கும். மணல்ல கயிறு திரிக்கிற மாதிரி இது ஒரு மிக கடுமையான முயற்சி. இதற்கு பயிற்சி பெற்ற தோழமைகள் இந்த போராட்டத்தை கையில் எடுக்கலாம். கும்பலாக அணியாக எடுப்பது வெற்றியை கொடுக்கும். இந்த பயிற்சியை நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அதனாலதான் தற்பொழுது நாம் 10 ரூபாய் இயக்கத்தை பொறுத்தவரை கிராம ஊழல் அளவில், ஊராட்சி அளவில் இருக்கக்கூடிய ஊழல்களை நம்ம கிராமத்துல ஊழல் கம்மியா செய்வது தடுப்பதற்கு, ஊழலை தடுப்பதற்கு பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த பயிற்சியில் வெற்றி பெற்ற பிறகு நீங்கள் மிகப்பெரிய ஊழல்களை எடுப்பதை நான் தடுக்கப் போவதில்லை. வேண்டாம் என்று சொன்னாலும் நீங்கள் கேட்கப் போவதில்லை. ஒரு கிராமத்தில் ஒரு சமூக ஆர்வலருக்கு பிரச்சனை என்றால் அவரை காவல் நிலையத்தில் அழைத்துச் சென்றார்கள் என்ற தகவல் கிடைத்தால் அந்த காவல் நிலையத்தின் வாசலில் ஒரு சமூக ஆர்வலர்கள், சமூக அக்கறை கொண்டவர்கள் பேப்பர் பேனாவோடு நிற்பாங்கிற நிலைமை உருவாக்கிட்டீங்கன்னா நீங்கள் எவ்வளவு பெரிய ஊழலை வேண்டுமானாலும் தட்டி கேட்கலாம். அப்படிப்பட்ட ஒரு குழு மனப்பான்மையை, குடும்ப உறவு மனப்பான்மையை உருவாக்குவதற்கு 10 ரூபாய் இயக்கம் பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கின்றது. அதில் நாம் இன்னும் கடந்து செல்ல வேண்டிய பாதை நிறைய இருக்கின்றது. அந்த வகையில் தான் இந்த வழிகாட்டுதலை நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது தவிர பயம், அச்சம் என்று யாரும் நினைத்து விட வேண்டாம். ஆனால் பயம்தான், அச்சம்தான். நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும், நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், உங்களுடைய போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற பயத்திலும் இந்த எச்சரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம், பயிற்சி வகுப்பில் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே கல்குவாரி பிரச்சனை எடுக்க வேணாம்லாம் சொல்ல, கும்பலா எடுங்க, அணியா எடுங்க, வெற்றி பெற வேண்டும், நியாயம் வெற்றி பெற வேண்டும், இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும். இதெல்லாம் எதிர்கால செயல் திட்டத்தில் நாம் வைத்திருக்கின்றோம், செய்வோம். நிற்க ரொம்ப நேரம் உங்களை போர் அடிச்சிட்டு இருக்கிறேன். எதிர்வரும் 9ஆம் தேதி காலை திருமயம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இணைந்து 10 ரூபாய்கள் தோழமைகள் நம்முடைய ஜெகபர் அலி இல்லத்திற்கு செல்ல இருக்கின்றோம். அங்கே 100க்கும் மேற்பட்ட சமூக ஆர்வலர்கள், சமூக சிந்தனையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு இயக்கங்கள், அரசியல் கட்சிகள், பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்களோடு இணைந்து ஜெகபர் அலி இல்லத்தில் அவருடைய குடும்பத்தாருக்கு ஆறுதல் தெரிவிப்பதோடு அடுத்த கட்ட நிகழ்வு தொடர்பாக முடிவெடுக்க இருக்கின்றோம். 22ஆம் தேதி சென்னை RR ஸ்டேடியத்தில் ஜெகபர் அலியுடைய மரணத்துக்கு நியாயம் கேட்டு மிகப்பெரிய கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை 10 ரூபாய்க்கும் ஏற்பாடு செய்திருக்கின்றது. அனைவரும் இதில் பங்கேற்க வேண்டும். நன்றி, வணக்கம்.